படித்ததில் பிடித்தது, நல்லதை அப்போதே காலம் தாழ்த்தாமல் செய்ய வேண்டும். ஒருநாள் பாண்டவர்கள் உணவருந்திக் கொண்டிருந்தபோது ஏழை ஒருவன் வந்து யுதிஷ்டிரனிடம், ஐயா, நான் வறுமையில் வாடுகிறேன், ஏதாவது உதவி செய்யுங்கள் என்றான். உடனே யுதிஷ்டிரர் தனது இடதுகையால் பக்கத்திலிருந்த வெள்ளிக்கிண்ணத்தை எடுத்து தானமாகக் கொடுத்தார். ஏழை வாங்கிச் சென்றதும் பீமன், அண்ணா, இடதுகையால் செய்வது பாவமாயிற்றே, தர்ம பலனும் இல்லையே, எல்லா சாஸ்திரங்களையும் அறிந்த நீங்கள் இப்படிச் செய்யலாமா என்று கேட்டான். தம்பி, ஏழையின் துயர் கேட்டதும் மனமிரங்கி அவனுக்கு வெள்ளிக்கிண்ணத்தை கொடுக்கும் எண்ணம் ஏற்பட்டது. நான் சாப்பிட்டுக் கைகழுவி வந்த பின்பு தரலாம் என்றால் அதற்குள் இந்த பொல்லாத மனம் மாற வாய்ப்பு இருக்கின்றது. ஒருவேளை வேறு ஏதாவது பொருளைக் கொடுத்தால் போதாதா? வெள்ளிக்கிண்ணம் கொடுக்க வேண்டுமா என்று தோன்றலாம். எனவே நல்லதைச் செய்ய நினைக்கும்போது அந்த நொடியிலேயே செய்வது நல்லது. அதனால் நமக்கு ஏற்படும் நன்மை தீமையை விட பிறருக்கு ஏற்படும் நன்மையே முக்கியம் என்றார் யுதிஷ்டிரர்.